வணக்கம் நண்பர்களே. பேய் பிசாசு இருக்கா இல்லையா? இந்த கேள்விக்கு பல காலமாக பலர் விடை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் இருக்கிறது என்கிறார்கள், சிலர் இல்லை என்கிறார்கள். அநேகமாக உலகில் இருக்கின்ற அனைத்து மதங்களுமே பிசாசு இருக்கிறது என்று ஒத்துக்கொள்கிறார்கள். பாவ புண்ணிய கணக்குகளை ஒத்துக்கொள்கிறார்கள். மறுவாழ்வு கணக்குகளை ஒத்துக்கொள்கிறார்கள். அவர்கள்தான் பேய் பிசாசுகள் இருக்கிறது என்று கற்பிக்கிறார்கள். சரி, பேய்கள் இருக்கிறவா? இது பெரிய கேள்வி. பெரும்பாலும் நாம் பார்த்திருப்பதெல்லாமே திரைப்படங்களில் வருகின்ற பேய்களைத்தான் பார்த்திருக்கிறோம். என் தந்தையாரின் சிறுவயது அனுபவம் ஒன்றை கூறுவார். நடு இரவு நேரத்துல கறி குழம்பு எடுத்துக்கிட்டு அவங்களுடைய பெரியப்பாவுக்கு கொடுக்கறதுக்காக வயல்வெளிக்கு போகிறார். வயல்வெளியில் அறுவடை முடிந்து காவல் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர் அந்த ஏரிக்கரையின் வழியாக போய் கொண்டிருக்கிறார். பல பேர் சொல்லியிருக்கிறார்கள், இரவிலே பேய் ஜல் ஜல் என்று வருகிறது. இவரும் போகிற நேரத்தில் தூரத்திலிருந்து ஜல் ஜல் என்று ஒரு சத்தம் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது. இவருக்குள் ஒரு கேள்வி. அந்த சிறு வயதிலும் மரத்தின் பின் சென்று மறைந்து கொள்கிறார். இன்னைக்கு எப்படியாவது அந்த பேயை பார்த்தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் அங்கேயே நிற்கிறார். வர வர அந்த சத்தம் பெருசாகிட்டு வருது, ஜல் ஜல் ஜல். இவரும் தன்னை குறுக்கிக்கிட்டு அங்கிருந்து வர்றது என்ன அப்படிங்கிற போக்கத்துல தெளிவா இருக்கார். வெள்ளையா ரெண்டு வருது, மிதந்து வர மாதிரி தெரியுது அவருக்கு. நமக்கு கிட்ட நெருங்க நெருங்க ஏர் ஓட்டுநர் ரெண்டு மாட்டை பிடிச்சிட்டு அந்த நேரத்துல ஒரு மனிதர் நடந்து போகிறார். மாட்டின் கழுத்தில் இருக்கின்ற சலங்கை ஜல் ஜல் என்று ஒளி எழுப்பி இருக்கிறது. ஆனால் அவரே இன்னொன்றையும் கூறியிருக்கிறார். வெலிங்டன் ரிசர்வாயர்ல அவர் அலுவலக நேரம் போக மற்ற நேரங்களில் இரவு நேரங்களில் கூட போயிட்டு தூண்டில் போட்டு அல்லது வலை போட்டு மீன் பிடிப்பார். அப்படி பிடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த இரண்டவர்கள் ஓடி வந்து அந்த மதுவிலிருந்து குடிப்பார்கள், நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். அவருடைய கூட்டை நான் நம்பவில்லை என்றாலும் நானும் சில விடயங்களில் நேருக்கு நேராக அனுபவித்திருக்கிறேன் என்றுதான் கூற வேண்டும். ஒரு நாள் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக திருச்செந்தூர் அந்த பகுதியில் எங்களுடைய கார்ல வந்துகிட்டு இருக்கோம். ஒரு நடு இரவு இருக்கும். நானும் என் பக்கத்தில் அமர்ந்திருந்த நபரும் எங்களுடைய இயற்கை உபாதை கழிப்பதற்காக ஒரு இடத்தில் காரை நிப்பாட்டுகிறோம். பக்கத்துல பார்த்தோம்னா கொஞ்சம் விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன, வீடுகள் இருக்கின்றன. நான் இறங்கிட்டு இயற்கை உபாதை கழிச்சுட்டு வந்தோடனே பக்கத்துல நபரும் நானும் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினார். அவர் இறங்கின அடுத்த நிமிஷம் முடிச்சுட்டு வண்டி எடுங்க அப்படின்னார். நான் சீக்கிரம் ஏறுங்க. ஏன்னா இதுவரை எனக்கு விடை தெரியாத ஒரு கேள்வி, அங்கு நாங்கள் பார்த்த விளக்குகள் எல்லாம் கல்லறைகளாக இருப்பன.
இன்று நினைத்தால் கூட அதற்கான விடை எனக்கு தெரியவில்லை. நான் நல்ல நினைவோடு இருந்தவன் தான். எப்படி அது மாறியது, எப்படி அது நடந்தது? இன்று வரை அந்த கேள்விக்கான விடை அந்த நபருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இதே போல இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்னுடைய நிறுவனத்தில் இரவு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நபரை மட்டும் காணவில்லை. அவர் ஒரு பெண் ஊழியர், அவர் காணவில்லை. அவரை மற்ற பெண் ஊழியரும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இறுதியில் ஒரு பெண் அவரை நிறுவனத்தின் பின்பக்கத்தில் இருக்கிற படிக்கட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சார் கொஞ்சம் வாங்க, அவங்க பயங்கரமா உட்கார்ந்துருக்காங்க. சரி, நாங்கள் எல்லாருமே போனோம். முடிய நல்லா முறிச்சு போட்டுக்கிட்டு தலையை கவர்ந்துக்கிட்டு பார்ப்பதற்கே பயங்கரமா உட்காந்துருந்தாங்க. நான் அவங்க அம்மா எழுந்துறீங்க எழுந்துறீங்க, எந்த அசைவுமே இல்லை. ரெண்டு குழு குலுக்கணுன்னு சடக்கு திரும்பி நின்றாங்க. ஆனா எந்த வார்த்தைக்கும் பேசல. நிறுவனத்துக்குள்ள கூட்டு வந்துட்டு அவங்கள மட்டும் படுக்க வச்சுட்டு மற்ற எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அவங்க என்னை கூப்பிடுறாங்க, அவங்க என்னை கூப்பிடுறாங்க, மேலே பார்த்து கை காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு சின்ன ப்ரேயர் ஒன்று பண்ணிட்டு அவங்களை நாங்கள் படுக்க வச்சுட்டோம். அடுத்த நாள் நிறுவனத்தில் எல்லா கொண்டாட்டங்களையும் முடிச்சுட்டு எல்லாருமே போயிட்டாங்க. நான் மட்டும் அன்னைக்கு நிறுவனத்தில் தங்கி இருக்கேன். அன்னைக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருட்டு நேரம், அப்போ கரண்ட்டும் இல்லை. நான் வெளில நின்னா அவங்க கிட்ட ஒன்றும் சொல்ல, அம்மா இந்த வீட்டில் யாராவது, அதாவது நிறுவனம் இருந்த வீடு, இந்த வீட்டில் யாராவது இறந்திருக்கிறார்களா அதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, அவங்களுக்கு முந்தைய நாள் நிகழ்வுகள் எதுவுமே தெரியாது. ஆமா சார் இறந்துருக்காங்க, இந்த வீட்டுல இல்ல, இந்த வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடு பக்கத்து வீட்டை காமிச்சாங்க. இங்க ஒரு 27 வயசு பெண் ஒருத்தவங்க திருமணமாகாதவர்கள் தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவங்க சொன்ன அந்த வீட்லயும் நான் ஒரு 4 வருஷம் இருந்திருக்கேன். அங்கு இரவு பகலாக தூங்கி இருக்கிறேன். எதையும் நான் பார்த்தது கிடையாது. அப்படியாம்மா, சரி, அவங்க இறந்தாங்களே, ஏதாவது இங்க ஆவியா சுத்திக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சும்மா கேட்டேன். அவங்க இப்ப நீங்க இருக்கீங்கல்ல, இந்த பில்டிங்ல படிக்கட்டு பின்னாடி இறங்குறதுல அங்கதான் எப்பவுமே குளிச்சுட்டு முடிய உணர்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. பல பேர் அந்த பேயா பார்த்ததா கூட சொல்லியிருக்காங்க. நான் நம்ப முடியல, பெரிய ஷாக். எப்படி இது நடந்தது? அப்பதான் நான் அவங்க கிட்ட சொன்னேன், அம்மா நேற்று இந்த மாதிரி சம்பவம் நடந்தது. ஆமா சார், அவங்க இந்த பொண்ணு இங்க இருக்காங்க, யாரும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒருத்தவங்களை பிடிச்சிக்கிட்டாங்க, அவங்கள விட்டு அவங்கள விரட்டும் போது சொன்னாங்க, என்னை விரட்டிடாதீங்க, நான் இங்க பின்னாடி இருக்க மாமரத்து பக்கத்துல இருந்துக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க மாமரம் பக்கம் தான் இருக்காங்க, அவங்க தான் நீங்க பார்த்துருக்கீங்கன்னா. இந்த நிகழ்வுகளையும் என்னால் மறக்க முடியவில்லை, மறக்கவும் முடியவில்லை. நான் நேர நேரத்துல போற வர இரவு பகலாக என்னுடைய பயணங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த காடு எந்த வழியெல்லாம் தெரியாது, போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனாலும் இன்று வரையில் என் வாழ்க்கையில் விடை தெரியாத கேள்வி தான், இந்த சம்பவங்கள் எல்லாம் இருக்குன்னா பேய் இருக்கிறது உண்மைதானே?
இனிவரும் அடுத்தடுத்து தொடர்களில் நாம் பேய் இருக்கிறதா இல்லையா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பேய் இருக்கிறதா இல்லையா என்பதை குறித்து அலசுவோம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.